திருச்சி சிறுகனூரில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்ற பெரியார் உலகம் என்ற அந்த பெரிய மகா மகா பெரிய அளவிற்கு மெகா ப்ராஜெக்ட்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அமைந்திருக்க அமைந்து வரக்கூடிய அதற்கு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கடந்த நாலாம் தேதி மறைமலை நகரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க நூறாண்டு வெற்றி விழா நிறைவு விழாவில் கலந்து கொண்ட நம்முடைய மாண்புமிகு சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை தெளிவாக தந்தார்கள். இந்த அமைப்பிற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பங்களிப்பும் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே முதலிலே என்னுடைய ஒரு மாத சம்பளத்தை ஊதியத்தை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் எல்லோருமே சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்று மற்ற நண்பர்களும் சொன்னார்கள். ஆகவே தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல்ல, அதே போல் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒன்றரை கோடி ரூபாய் நாங்கள் இதற்காக எங்களுடைய ஒரு மாத சம்பளத்தை அந்த ஆசிரியரிடம் அளிக்க அளிக்க இருக்கிறோம் என்று அறிவித்தார்கள். அறிவித்து அடுத்த நாளிலிருந்து மிக முக்கியமாக எல்லோரும் அனுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இன்றைக்கு நேற்று சட்டசபை முடிந்த உடனே அவர்கள் திடீரென்று எனக்கு அறிவித்து, நாளைக்கு ஒரு மொத்தமாக இருக்கக்கூடிய எவ்வளவு திரட்டப்பட்டது என்பதோடு வந்து உங்களை சந்திக்கிறோம், அளிக்கிறோம் என்று வியப்பில் தள்ளினார்கள். அதுபோல் அறிவித்தது ஒரு கோடியே ஐம்பது லட்சம் என்று சொன்னாலும் இப்போது கொடுக்கப்பட்டிருப்பது ஒரு கோடியே எழுபது லட்சம் ஆகும். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு கோ அந்த அளவிற்கு தெளிவான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தமைக்காக நம்முடைய ஒப்பற்ற முதல்வர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய கனிவான அன்பை, வாழ்த்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பெரியார் உலகம் என்ற அமைப்பு இருக்கிறதே, அதில் சிறப்பு என்னவென்றால் தொண்ணூத்தைந்து அடி உயரமான சிலை என்பது அவருடைய வயதை குறித்தது. ஆனால் பீடம் என்பது அறுபது ஆண்டு காலத்துக்கு மேல் தந்தை பெரியாருடைய உழைப்பு என்பது பயன்பட்ட உழைப்பு என்பதற்காக அறுபது அடி பீடம் என்று வைத்து ஒரு முப்பத்தைந்து ஏக்கரா பரப்பளவிலே ஒரு பெரிய நூலகம், திராவிட இயக்கத்தை பற்றிய முழு வரலாற்றை அடைக்கக்கூடிய நூலகம், ஆய்வகம், குழந்தைகளுக்கான தனி பூங்காவோடு கலந்த குழந்தைகள் பகுதி என்ற ஒரு பகுதியை உருவாக்கி, அதே போல் மற்ற மற்ற இடங்களிலே பெரியாருக்கு முன் பெரியாருக்கு பின் சமூகம் எப்படி மாற்றமடைந்திருக்கிறது என்று திராவிட இயக்க வளர்ச்சிகளும் அதில் பங்களிப்பு இவைகளையெல்லாம் விளக்கி சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நாள் அல்லது இரு நாள் தங்கி அங்கே அவர்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு பல பகுதிகளாக ஆக்குவதற்கு முயற்சிகள் நடந்து இப்போது அடியிலிருந்து மற்ற பணிகளெல்லாம் வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே அது அநேகமாக ஒரு ஐந்து ஆண்டுகளிலே அது முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட ஒரு பெரும் பகுதியான பணி ஐயா தந்தை பெரியார் அவர்களுடைய இன்னும் மூன்று ஆண்டுகளிலே நூற்றி ஐம்பதாவது ஆண்டு பிறந்தநாள் விழாவிலே அது மிகப்பெரிய அளவுக்கு திறக்கப்படக்கூடிய ஒரு உருவக வேகத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் வந்தார்கள். அதைவிட திராவிடர் கழகம் அவர்கள் பேசும்போது கருஞ்சட்டை பட்டாளத்திற்கு என்னுடைய சல்யூட் என்று சொன்னார்கள். நேற்று நம்முடைய முதல்வர் அவர்கள் அறிவித்த ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டிய சட்டத்தை உருவாக்குவோம் என்ற கொள்கை முடிவும், அதற்கு ஏற்ப சிறப்பான ஒரு நீதிபதியை தேர்ந்தெடுத்து அவருடைய தலைமையில் ஒரு ஆணையமும் போட்டிருப்பிருக்கிறத, அது எல்லோருக்கும் ஜாதி ஒழிப்பிலே மிக முக்கியமானது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்று தந்தை பெரியார் போராடினார். கலைஞர் அதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். அந்த சட்டங்களை இயற்றினார். ஒரு பெரிய போராட்டம் ஏறத்தாழ ஒரு அரை நூற்றாண்டு ஐம்பது ஆண்டு காலம் நடந்த நிலையிலே தெளிவாக என்ன விளைவு ஏற்பட்டதென்றால், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, கலைஞருடைய ஆட்சி கொண்டு வந்த சட்டங்கள் செல்லும் என்று உச்சநீதிமன்றத்திலேயே இறுதி தீர்ப்பு வாங்கப்பட்டது. அதை அமல்படுத்தாமல் வைத்திருந்த நேரத்திலே தான் புடுக்கு சால் தடைகள் ஏற்படுத்தினார்கள். அப்போதுதான் தந்தை பெரியாருக்கு இறுதி மரியாதை அவர்கள் செய்த நேரத்தில் ஒரு ஆதங்கத்தை கலைஞர் வெளிப்படுத்தினார். தந்தை பெரியாருக்கு அரசு மரியாதை தான் என்னால் கொடுக்க முடிந்ததே தவிர அவருடைய நெஞ்சில் தைத்த முள்ளை நான் எடுக்க முடியவில்லையே என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி அமைந்த நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு வந்து அவர் செய்த மிகப்பெரிய முதல் பணி என்னவென்று சொன்னால், ஜாதி தீண்டாமை ஒழிப்புக்கான அடித்தளம் எங்கே இருக்கிறது என்றால் கோயில் கருவறைகளுடைய நிகழ்வுகள் என்பதை எடுத்து வைத்து அதிலே முதற்கண் அனைத்து சாதியினர் அர்ச்சகர் நியமனத்தை கொடுத்தார்கள். அந்த நியமனத்தை ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இருபத்தி ஒன்று கொடுத்து விட்டு மகிழ்ச்சியாக மிகப்பெரிய அளவிற்கு ஏற்பாடு செய்து பெரியார் விரும்பிய, கலைஞர் துவக்கிய, அண்ணா ஜாதி ஒழிப்புக்கு அம்பேத்கர் அவருடைய கருத்துக்கள் இப்படி எல்லாம் ஜாதி ஒழிப்புக்காக சொன்னாலும் நடைமுறையில் இளைய பெருமாள் குழுவுடைய என்று சொல்லி ஒன்றிய அரசு போட்டும் அவர்கள் செயல்படாத ஒன்றை எல்லாவற்றையும் இணைத்து இவர்கள் உத்தரவை போட்டு பெண்கள் ஆண்கள் பயிற்சி பெற்றவர்கள் அத்தனை பேரும் ஒரு பெரும்பகுதி நியமனங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனால்தான் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை எப்படியாவது அகற்றிவிட வேண்டும் என்று அதனுடைய அரசியல் கொள்கை எதிரிகள் எதிரி நினைக்கிறார்கள். ஆனால் மக்கள் மத்தியிலே அது எடுபடாது என்பதற்கு மிகப்பெரிய அளவிற்கு வாய்ப்பு இருந்தாலும் இந்த பணி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அர்ச்சகர் நியமனத்தை செய்துவிட்டு நேரே பெரியார் திடலுக்குத்தான் வந்து எங்களிடத்தில் மகிழ்ச்சியோடு அந்த உணர்வை பகிர்ந்து கொண்டார்கள் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதே போல் நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்த ஜாதிய ஆணவ கொலை இருக்கிறத, அந்த ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்ற அதை நேற்று அறிவித்துவிட்டு இன்றைக்கு வந்து எங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை தந்தார்கள் நம்முடைய முதல்வர்கள் நம் நாட்டவர்களுக்கு. ஒன்று, அனைத்து சாதியின் அர்ச்சகர்ப்பும் ஜாதி ஒழிப்பிலே ஒரு ஆக்கப்பூர்வமான பணி. அதே போல் ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் என்பதும் அனைவருடைய விருப்பமாக இருந்தாலும் திராவிடர் கழகமுடைய கொள்கைகளை சொன்னார்கள். தீர்மானமாக போட்டதையும் அவர்கள் சொன்னார்கள். பதினேழு பதினாலு நாட்களில் இதை செய்தார்கள். செங்கற்பட்டு சுயமரியாதை மாகாண மாநாடு பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களை காவல்துறையிலே இருந்து எல்லா துறைகளும் வரலாம் என்பதெல்லாம் அமுலாவதற்கு நாற்பது ஆண்டுகளிலிருந்து அறுபது ஆண்டுகள் வரைக்கும் ஆச்சு. ஆனால் திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற காரணத்தால் அந்த தீர்மானம் இப்போது அமலாவதற்கு ரெண்டே வாரங்களில் நம்முடைய முதல்வர் செய்தார் என்றால் இந்த ஆட்சியின் வேகம், விவேகம், அதே போல் மாட்சி இவைகளை தெளிவாக காட்டும். ஆகவே அவர்களுக்கு நன்றி செலுத்தி இன்னும் இந்த ஆட்சியை பாதுகாப்பதுதான் எங்களுடைய பணி என்ற பணியையும் தாய்க்கழகம் பூரிப்போடும் பெருமையோடும் நன்றியோடும் செலுத்துகிறது.